கருத்து வேற்றுமை படுவார்கள். இந்த விஷயத்தில் கருத்து வேற்றுமை ஏற்படும். அது எப்படி ஏற்படும், அந்த ஏற்படுவதில் எப்படி நடந்து கொள்வது, அதான் இன்னைக்கு முக்கியமானது. ஏன் நம்ம கொள்கையில பிரியல, கொள்கையை நம்ம பெருசாவே கருதல, அதான் உண்மை. மூணாவது ஒரு பிரிவு, அது சில மக்கள் தான், எல்லாரும் இல்ல, எல்லாரும் சம எல்லாரும் சகோதரத்துவத்தில் பிரியல, சில மக்கள் தான் பிரிஞ்சிருக்காங்க. ஆனா பெரும்பான்மை நம்முடைய சமூகத்துடைய பிரிவுக்கு காரணம் இதுதான். எது ஃபர்ஸ்ட் சொன்ன எல்லாரும் ஒருமித்த ஃபிக்ஹுடைய சட்டத்துல இல்ல, எதுல கருத்து வேற்றுமை பட்டிருக்காங்களோ அதுல வரக்கூடியது. எப்படி இவர் கையாற்றாரு, அவர் கையாட்ட மாட்டேங்கிறாரு, இவர் தக்பீர் நெஞ்சுக்கு மேல கட்டுறாரு, இவர் வயிற்றுக்கு மேல கட்டுறாரு, இவர் துவால இப்படி கை தூக்குறாரு, அவர் அப்படி தூக்குறாரு, இவர் பெருநாளை இன்னைக்கு கொண்டாடுறாரு, அவர் பெருநாளை நாளை கொண்டாடுறாரு. ஐயோ முஸ்லீம் சமூகம் ஒற்றுமை இல்லையேங்கிறோம். முஸ்லிம் சமூகம் இதுல ஒன்றுபட முடியலையேங்கிறோம். இதுல ஒன்றுபட முடியாது. இது மறுமை வந்தாலும் சஹாபாக்கள் இந்த காலத்திலே வாழ்ந்தாலும் இதில் ஒன்றுபட முடியாது. இந்த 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 பயானை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம், இதை சொன்ன உடனே அப்படி நின்றக்கூடாது, இதுதான் முடிவு போல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வர வரதான் புரியும். இது உங்களுக்கு அடிப்படையை விளக்கிட்டு வர்றேன், அதை புரிஞ்சுக்கணும். உடனே முடிவு பண்ண அங்க நின்றக்கூடாது, மனசு அங்க நிறுத்திட்டீங்கன்னா அடுத்து கேட்க கூடாது. அப்படி என்னோட ஜெர்னி பண்ணிட்டே வாங்க, இன்ஷா அல்லாஹ் புரியும். இப்போ இதில் சஹாபாக்கள் இருந்தாலும் ஒன்றுபட முடியாது. ஷேக் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அழகான வார்த்தைகள் சொல்லுவார்கள், மார்க்க விஷயத்தில் அதிகமான கருத்து வேற்றுமைகள் உண்டு. மார்க்க சட்ட விஷயத்தில் அதிகமான கருத்து வேற்றுமைகள் முஸ்லிம்களிடத்தில் உண்டு. இப்படி மார்க்க விஷயத்தில் எழக்கூடிய கருத்து வேற்றுமைகளால் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை பகைத்தால் சகோதரத்துவம் என்ற பகுதியே இஸ்லாமில் கிடையாது. சகோதரத்துவம் என்ற பகுதியே இஸ்லாமில் உருவாகாது. அபூபக்கரும் உமரும் கருத்து வேற்றுமை பட்டிருக்கிறார்கள் மார்க்க சட்ட விஷயத்தில். ஆனால் இருவரின் பிரிவும் ஹைருக்காகத்தான், நலவுக்காகத்தான் இருந்தது. இன்னைக்கு நமக்கு நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கருத்து வேற்றுமையின் பிரிவு பகைமைக்காக இருக்கிறது, வேற்றுமைக்காக இருக்கிறது, ஒருவரை சத்தியம் அசத்தியம் என்று முடிவு செய்வதற்காக இருக்கிறது. சரி, முன்னும் முக்கியமான விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். யாரிடத்தில் இந்த கருத்து வேற்றுமை இன்னைக்கு அதிகமா இருக்கு? இதான் முக்கியமான பகுதி, நமக்கு ஏற்ற பகுதி. நல்லா கவனிங்க. யாரிடத்தில் கருத்து வேற்றுமை அதிகமாக உண்டு? ரெண்டு பேரை சொல்றேன். உலமாக்கள் மத்தியிலா, எம்மை போன்ற பொதுமக்கள் மத்தியிலா? உலமாக்களா கருத்து வேற்றுமைய பேசுறாங்க அதிகமா?
யாரு? நம்மை போன்ற பொதுமக்கள் தான் கருத்து வேற்றுமைகளை அதிகமாக பேசுகிறோம். கருத்து வேற்றுமைகளை பேசுவதோடு இல்ல, தன்னுடைய கருத்தில் ஒருவர் முரண்பட்டால் அவரை அசத்தியவாதி என்று பட்டம் சுமத்துவது யார்? நாம். கையாட்டக்கூடிய ஒரு சகோதரர் போறார் தொழுகைக்கு, பக்கத்துல ஒரு சகோதரர் கையாட்டாம இருக்காரு தொழுகையில. இவர் பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இல்ல மாஷா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர என்ன நினைக்க என்ன நினைப்பார் அவர் உள்ளத்துல? ஒரு சுண்ணாவை கூட செயல்படுத்த முடியாதவரா இருக்காரு நினைப்பார மாட்டாரா? ஒரு சுண்ணாவை கூட, ஒரு சின்ன சட்டத்தை கூட இவர் விளங்கிக் கொள்ளல, இப்படி இருந்தா அவர் வழிகேட்டில இருந்து நரகத்துக்கு போயிடுவாருன்னு சொல்லுவோம். அப்படி இல்லையா? இன்னைக்கு பெருநாள் ஒரு நாள் உலக பிறையா ஊர் பிறையான பிரிவுகளுக்கு பின்னாடி வருவோம் இதுக்கு சப்ஜெக்டுக்கு. ஒரு ஊர் பிறையை பின்பற்றக்கூடிய ஒருவர் உலக பிறையை பின்பற்றக்கூடிய ஒருவரை பார்த்து என்ன சொல்வாரு? அசத்திய கொள்கையை நோக்கி இவர் போய் கொண்டிருக்கிறார், இவர் நரகத்துடைய பாதையில் பயணிக்கிறார், இவருடைய தொழுகையை அல்லாஹ் அங்கீகரிக்கவே மாட்டார். யார் ஃபத்வா கொடுக்கிறது? யார் ஃபத்வா கொடுக்கிறது? லவ் சகத மன் லா யஅலம் லசகத்தல் கிலாஃப். ஒன்னு புரிஞ்சு கொள்ளுங்க, கருத்து வேற்றுமைகளை இல்மில்லாதவர்கள் கைவிட்டு விட்டால் கருத்து வேற்றுமைகள்.